டியூஸ்டே ஈவினிங்கு. ஸோ நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறங்காட்டி எங்களுக்கு வந்து office leave. மோஸ்ட்லி வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆஃபீஸ் வந்து லீவ் விட மாட்டாங்க. ஸோ உங்களை எத்தனை பேர்த்துக்கு வந்து நாளைக்கு லீவுன்னு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே வந்து வேறு லெவலில் இருக்கும். அதாவது எங்களோட ஏரியாவில் வந்து செம்மையாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தோம்னா வந்து சமோசா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப் விட்டு இறங்குற இடத்துலேயே வந்து சமோசா கடை இருக்கும். சரின்னு சொல்லிட்டு சமோசாவையும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து பார்த்தோம்னா வந்து நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு இருந்துச்சு. அதையும் வந்து இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து அதுதான் வந்து டின்னர்னு நினைக்கிறேன். அதையும் வந்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து வீட்டில் வந்து அம்மா வந்து சில திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து காஃபி வந்து குடிச்சாச்சு. ஸோ உங்களில் எத்தனை பேர்த்து வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு வந்து கீழே வந்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து நாங்கள் வந்து எப்படி கும்பிடுவோம் அப்படின்னா வந்து ஜஸ்ட்டு விநாயகர் சிலையெல்லாம் வந்து வாங்க மாட்டோம். வீட்டில் இருக்கிற படத்துக்கு வந்து படையல் போட்டு கும்பிடுவோம். எப்போவுமே வந்து அப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா விநாயகர் சிலையை வந்து கரைக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.